ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் திருப்பூரில் இருக்கிற ஒரு ஆடிட்டர், அவருடைய நண்பர் ஒரு செட்டியார் நண்பர் mahaperiyava தரிசனத்துக்கு வந்திருக்கா. mahaperiyava பொதுவாக செட்டியார்களுடைய ஆன்மீக குணத்தையும் அறத்திற்கு அவர்கள் செய்கிற தொண்டுகளை பற்றியும் ஆலய திருப்பணிகளுக்கு எந்த அளவுக்கு அவள் உதவிக இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் Periyava சொல்லிட்டு Periyava கேட்கிறார், செட்டியார்களில் நீங்கள் எந்த பிரிவு அப்படிங்கிறார். இப்போ பொதுவாக நம்ம செட்டியார்னு சொல்லுவோம், அவ்வளோதான். இந்த செட்டியாரில் நிறைய இருக்குது. தேவங்க செட்டியார், ஆயிர வைசிய செட்டியார், பலிஜா செட்டியார், நிறைய இருக்குது. நிறைய பிரிவுகள் இருக்குது இந்த செட்டியார்கள்லே. Periyava கேட்கிறார், நீ எந்த பிரிவுன்னு கேட்கிறார். அவர் சொல்கிறார், Periyava நாங்கள் பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார் அப்படிங்கிறார். இந்த பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார்களை உத்தம செட்டியார்கள் அப்படின்னு சொல்லுவாள். இந்த பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார்னு சொன்ன உடனே நமக்கு என்ன தோணும்? அது என்னடா பன்னிரெண்டாம் பிரிவு, என்ன காரணம் அப்படின்னு நமக்குள்ளே தோணும். நம்ம அதையும் பார்த்துடுவோம். அதாவது செட்டியார்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம அத்தனை பேருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது காவிரி புகும்பட்டினம், அதாவது பூம்புகார். செட்டியார் அன்பர்கள், நகரத்தார்கள் அந்த காலத்தில் அதிகம் வசித்த இடம் அப்படின்னா இந்த பூம்புகார் தான், காவிரி பூம்பட்டினம். அந்த காலத்தில் சிலப்பதிகார காலத்திலிருந்து இந்த தன வணிகர்கள் உலகம் முழுக்க பிரசித்தி பெற்றவர்கள், சிவாலயத்தொண்டில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டவர்கள்.
மதுரை பகுதியை ஆண்ட பண் பாண்டிய மன்னர்கள் என்ன பண்ணாலாம், இந்த செட்டியார்களை பற்றி கேள்விப்பட்டு, இவாளுக்கு இருக்கிற நல்ல மனசை பற்றி கேள்விப்பட்டு, இவாளெல்லாம் தன்னோட பகுதியில் இருக்கலான்னு சொல்லிட்டு அந்த காவிரி புகும்பட்டினத்திலிருந்து பல செட்டியார் அன்பர்களை தான் அரசாண்ட பகுதியில் குடியமர்த்தினான். கோவலன் கண்ணகி செட்டியார் பிரிவு. திருஞான சம்பந்தரோட கதையில் திருஞான சம்பந்தர் சைவ நால்வர்களில் ஒருவர் திருஞான சம்பந்தர் இருக்கார் இல்லையா, அவர் மயிலாப்பூரில் அங்கம் பூம்பாவையை உயிர்ப்பிப்பார். பாம்பு கடிச்சு இறந்துடும். அந்த அங்கம் பூம்பாவை செட்டியார் பிரிவு. பட்டினத்தார் இருக்காரு, பட்டினத்தார் செட்டியார் பிரிவு. Mahaperiyava இந்த பன்னிரெண்டாம் பிரிவுன்னு சொன்னோன்னே இந்த பன்னிரெண்டாம் பிரிவுன்னு என்ன நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் சோழ தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ஒரு மன்னன் இந்த செட்டியார் குலத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டான். அப்படின்னா பாருங்களேன், ஒரு ராஜாவே ஒரு செட்டியார் குலத்தில், இந்த தன வணிகர்கள் குலத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டான்னா எந்த அளவுக்கு அவர்கள் உயர்ந்து காணப்பட்டார்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த செட்டியார் நண்பர்கள் இந்த சோழ மன்னனுக்கு தங்கள் குலத்து பெண்ணை திருமணம் செய்து வைக்க மறுத்தார்கள். அவ்வளவு பிடிப்பு அவர்களுக்கு, மறுத்தாங்க. ஒரு சாதாரண மனிதன்னா சரின்னு போயிடுவான். ஒரு ராஜா ராஜா சும்மா போவானா, என்னடா நம்ம கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு இந்த பிரிவினர் இந்த இந்த இவங்க இருக்கிற பகுதியில் ஒரு நாள் தீயை வச்சுட்டான், நெருப்பு பற்ற வச்சுட்டான். இவர்கள் இருக்கவே கூடாது, எனக்கு பெண்ணு தர மாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, இவர்கள் இருக்கவே கூடாதுன்னு தீயை வச்சுட்டான். அந்த தீ கொழுந்து விட்டு எரிகிறது. அத்தனை பேரும் அந்த தீயில் மாண்டு போகிறார்கள். அந்த சமயத்தில் இந்த குலத்தை சார்ந்த பதினோரு சிறுவர்கள் ஒரு வேதம் பயில்வதற்காக, ஒரு கல்விக்காக வெளியே சென்றிருக்கிறார்கள். இந்த தீ எரிந்து கொண்டிருக்கும் போது அந்த பதினோரு மாணவர்களும் வருகிறார்கள். அந்த பதினோரு பேரும் இதெல்லாம் பார்த்துட்டு பதற்றப்பட்டு, என்னடாது தனது உறவினர்கள் தனது குடும்பத்தினர்கள் இந்த தீக்கு இரையாகி விட்டார்களே அப்படின்னு பரிதவிச்சு போய் என்ன பண்ணுறாங்களோ, அந்த தீயில அவர்கள் வைத்திருந்த தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் எல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, செட்டியார்களுக்கு அதானே பிழைப்பு. அந்த அவற்றையெல்லாம் என்னென்ன கிடைக்கிறதோ அந்த தீயிலேருந்து எடுத்துக்கிறாங்களாம். தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க, சேகரிக்கிறார்கள். இந்த பதினோரு பேரும் தீயில சேகரித்து இவர்கள் அத்தனை பேரும் வெளியில் வந்து இனிமே இந்த பகுதியில் இருக்கக்கூடாது, இந்த மன்னனால் நாம் துன்புறுத்தப்படுவோம், இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர்கள் அங்கிருந்து நடந்து செல்கிறார்கள். இவ நடந்து போய் எந்த இடத்த ரீச் பண்ணுறா அப்படின்னா ஐயர் மலை அப்படிங்கிற இடம். கரூரில் குளித்தலை வட்டத்தில் ஐயர் மலைன்னு ஒரு மலை. இந்த மலையில் ரத்னகிரீஸ்வரன் சிவாலயம், வாட்போக்கின்னு அந்த திருத்தலத்தை சொல்லுவாள். அந்த ஐயர் மலைக்கு கீழே ரொம்ப புனிதமான மலை. அந்த மலைக்கு கீழே இவங்க என்ன பண்ணுறாங்க, இவர்கள் கொண்டு வந்த பொருட்களை வச்சு, சரி இந்த பொருளை பிரித்து நம்மெல்லாம் பல பகுதிகளுக்கு போய் வியாபாரம் பண்ணி இந்த பொருளையும் விருத்தி பண்ணணும், நமது குலத்தையும் விருத்தி பண்ணணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அந்த இடத்துல அந்த பொருள் இருக்கு இல்லையா, அந்த கொண்டு போன பொருளை ஒரு பதினோரு பங்காக பிரிக்கிறார்கள். பதினோரு பேருக்கும் பங்கு பிரித்தா தானே அவரவர்களுக்கு உண்டான பங்கு எடுத்துட்டு போய் ஒரு புது இடத்துக்கு போய் ஒரு தொழில் பண்ணி மேலே வர முடியும். அதுக்காக பதினோரு பங்காக பிரிக்கிறாங்க. பதினோரு பேர் இருக்காங்களே, ஆளுக்கு ஒரு பங்கு பிரித்து முடிச்சுட்டு பார்த்தா அது பன்னிரெண்டு பங்காக காணப்படுகிறது. என்னடா அது, நம்ம பதினொன்னா தானே பிரித்தோம், எப்படி பன்னெண்டு இருக்குது? ஓ, நம்ம தவறுதலாக பண்ணிட்டோம் போல இருக்குது அப்படின்னு திரும்ப எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து திரும்ப பிரிக்கிறார்கள். திரும்ப பிரித்து வச்சு பார்த்தா பதினொன்று பன்னிரெண்டாக காணப்படுகிறது. திரும்பவும் பன்னிரெண்டாக இருக்குது. அந்த சிறுவர்களுக்கு புரியல. ஒருத்தன் என்ன பண்ணுறான், நான் பிரித்து பார்க்குறேன், நான் பிரிக்கிறேன், நீ தவறுதலாக பன்னிரெண்டு பிரிச்சுட்ட போல இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு சிறுவன் என்ன பண்ணுறான், அந்த தன வணிகர்கள் குலத்தை சார்ந்த அந்த சிறுவன் மீண்டும் அவன் பிரிக்கிறான். இப்படி யார் பிரித்தாலும் பதினொன்னா அவர்கள் பிரித்து வச்சது பன்னிரெண்டாக வருகிறது. இப்போ நமக்கே குழப்பமாக இருக்கும் இல்லையா? இப்போ ஆறு மாம்பழம் வாங்கிட்டு வரோம், கடையில் போய் வாங்கிட்டு வரோம், ஆற்றுக்கு வந்து பார்த்தா திடீர்னு ஏழு பழம் இருந்ததுன்னா என்னடா அது, நம்ம வாங்கினது ஆறு தானே, எப்படி ஏழாச்சு? கடைக்காரனும் எக்ஸ்ட்ரா கொடுக்கல, நம்மளும் எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுன்னு கேட்கல, நமக்கு எப்படி இருக்கும்? அதே போல் இவர்கள் குழம்புகிறார்கள். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.